Tamil Tales நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகில் பல்வேறு ஆச்சரியங்களும் பல வினோதமான சம்பிரதாயங்களும் நடப்பதுண்டு. அப்படி ஒரு வினோதமான நிகழ்வை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். சமீபத்தில் இந்தியாவில் உள்ள கர்நாடகா மாநிலத்தின் ஒரு உள்ளூர் நாளிதழில் ஒரு வினோதமான அறிவிப்பு வெளியானது. அதில் ஒரு குடும்பம் தங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை தேடும் அறிவிப்பு இருந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என கேட்க தோன்றும் அல்லவா? ஆமாம், ஆச்சரியம் இருக்கிறது. மேலும் அந்த விளம்பரத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போன ஒரு மணமகனை அவர்கள் தேடுகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் மணமகள் இறந்து 30 வருடம் ஆகிறது என்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இறந்து போன மகளுக்கு இறந்து போன மாப்பிள்ளை தேடுகிறார்களா? அதில் ஆச்சரியம் என்னவென்றால், அதில் அந்த விளம்பரத்தை பார்த்து சுமார் ஒரு 50 குடும்பத்தினரிடம் இருந்து பதில்கள் பெற்றதாக தெரிவிக்கின்றனர். இந்த விளம்பரம் சமூக வலைத்தளங்களில் காரசாரமான விவாதங்களை கிளப்பியது. சிலர் பாரம்பரியத்தை கேலி செய்தனர். துளு பழங்குடியின் பழக்க வழக்கங்களை நன்கு அறிந்தவர்கள் அதை பாதுகாத்து அதன் ஆழமான உணர்ச்சி மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை விளக்கினர். ஒரு காலத்தில் தனிப்பட்ட குடும்ப விவகாரங்கள், குலை திருமணங்கள் இப்போது மிகவும் பொது மற்றும் எப்போதாவது ஆடம்பரமான விழாக்களாக உருவாகி வருகின்றன. சில சமயங்களில் கோவில்களிலும் கூட நடைபெறும். இது சம்பந்தமாக விசாரித்த போது பிரேதா மதுவே என்பது சில சமூகங்களில், குறிப்பாக துளு பழங்குடியில் நடைமுறையில் உள்ள ஒரு பாரம்பரிய விழா ஆகும். இது இந்தியாவின் கர்நாடகாவில் உள்ள தட்சிண கன்னடா மற்றும் உடுப்பியின் கடலோர மாவட்டங்களை உள்ளடக்கியது. இந்த சடங்கு ஆவி திருமணம் அல்லது பேய் திருமணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இறந்த இரண்டு நபர்களுக்கிடையே ஒரு திருமண சடங்கு நடத்தப்படுகிறது. இது மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையின் அவர்களின் ஒற்றுமையை குறிக்கிறது. பிரேத மதுவை சடங்கின் முக்கியத்துவம் மரணத்திற்கு அப்பாற்பட்ட குடும்ப உறவுகளின் தொடர்ச்சி மற்றும் மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை பற்றிய கலாச்சார மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளில் உள்ளது. துளுக்களின் நம்பிக்கையின்படி ஒருவர் திருமணம் ஆகாமல் இருக்கும்போது அவர்களின் ஆத்மா அமைதியற்றதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அத்தகைய ஆத்மாக்களுக்கு அமைதி தேடும் குடும்பங்கள் பொருத்தமான இறந்த துணையை தேடுகிறார்கள். அப்படி ஆண் அல்லது பெண் ஆவிக்கு திருமணம் செய்வது அவர்களின் திருமணம் ஆகாமல் இருந்தவர்களின் கவலை தீர்ந்து வேறு உலகத்தில் நிம்மதியாக இருப்பதாக நம்பப்படுகிறது. பொதுவாக குடும்ப வீடுகளில் இந்த திருமணம் நடைபெறும். இருப்பினும் உடுப்பியின் குட்லி ஜனார்த்தன கோவில் இது போன்ற திருமணங்களை நடத்துவதில் புகழ்பெற்றது. இது சம்பந்தமாக குட்லி ஜனார்த்தன கோவிலின் பூசாரி குட்லி கணபதி கூறுகையில், கோவிலில் பேய் திருமணங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் பலர் இதை மூட நம்பிக்கை என்று நிராகரித்தாலும் படித்த சிலர் இத்தகைய நடைமுறையை இன்றும் கடைபிடித்து வருகின்றனர்.
இது சம்பந்தமாக துளு நாட்டுப்புறவியல் அறிஞரும் கன்னட இலக்கிய நிபுணருமான பேராசிரியர் தாமோதர ஷெட்டி இது போன்ற சடங்குகளையும் இது பற்றிய கருத்துக்களையும் ஆதாரமற்றவை என்றும் இது போன்ற நம்பிக்கைகளையும் தவறு என்றும் கூறியுள்ளார். கர்நாடகாவின் சில பகுதிகளில் மழை கடவுளை திருப்திப்படுத்த மக்கள் தவளை திருமணம் நடத்துகிறார்கள் மற்றும் சிலர் அஸ்வகந்தா மரத்தை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த வகையான மாயையான நம்பிக்கையை போன்றதுதான் இந்த பேய் திருமணமும் என்று தாமோதர ஷெட்டி கூறியுள்ளார். நம்பிக்கை என்பது ஓர் தனி கருத்து. ஒருவருக்கொருவர் உள்ள நம்பிக்கையில் மாற்றம் இருக்கும். ஆனால் நம் அறிவுக்கு எட்டிய நம்பிக்கையையே மூட நம்பிக்கையாக மாறாமல் அதை தடுக்கும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம்.